இப்போது எங்களுடைய தனியார்கள் உங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் தனியார் மட்டும்தான் சேவை ஆற்றி வந்த பொழுது தேவைக்கு அதிகமான தேவையான தேவைக்கு அதிகமான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டு இப்போது சிஜிபி எல்லாடவும் மேரதிகமான சேவைகளை போட்டு போட்டு அத்துமீறிய சேவைகள் அட்டவணை இல்லாத சேவைகள் எல்லாத்தையும் போட்டு போட்டு எங்களுடைய பஸ்கள் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஓட வேண்டிய சூழ்நிலையே தள்ளப்பட்டிருக்கணும் વાર <mully> રાત્રે வடமாகாண தனியார் பேருந்துரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சிவபெரன் எங்களுடைய வழக்கு மாகாணத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியாருக்கும் இணைந்த நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டு தனியாருக்கு அறுபது வீதமும் இலங்கை போக்குவரத்துக்கு சபைக்கு நாற்பது வீதம் என்ற நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டு இதுவரைக்கும் அமுல்படுத்தாமல் இருக்கின்றது அந்த வகையில் இப்போது எங்களுடைய தனியார்கள் உங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் தனியார் மட்டும்தான் சேவை ஆற்றி வந்த பொழுது தேவைக்கு அதிகமான தேவையான தேவைக்கு அதிகமான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டு இப்போது சிடிபி எல்லாடவும் மேலதிகமான சேவைகளை போட்டு போட்டு அத்துமீறிய சேவைகள் நேராட்டவணை இல்லாத சேவைகள் எல்லாத்தையும் போட்டு போட்டு எங்களுடைய பஸ்கள் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஓட வேண்டிய சூழ்நிலையோ தள்ளப்பட்டிருக்கணும் அப்போ அந்த வகையிலே உரிமையாளர்கள் சரி சாரத நடத்துனும் சரி அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது இப்போ இன்றைக்கு என்ன நடந்த சம்பவம் என்றால் இன்று மட்டுமில்லை இப்போது கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய டிப்போ மேனேஜரால் ஒரு புதிய அத்துமீறிய சேவை ஒன்று போடப்பட்டிருக்கின்றது இலங்கை போக்குவரத்து சபை நேர அட்டவணையில் ஓடிக்கொண்டிருக்கிற இலங்கை போக்குவரத்து சபையின் தனியார் நாங்களும் ஓரளவுக்கு ஏழுமான அளவில் இப்போ அதிகமாக சிடிபி அறுபது வீதம் ஓடிக்கொண்டிருக்குது நாங்கள் நாற்பது வீதம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படி இருந்தும் எந்த ஒரு நேர அட்டவணையும் இலங்கை போக்குவரத்து சபையாக இருந்தாலும் சரி தனியாராக இருந்தாலும் சரி போக்குவரத்து அதிகார சபையினுடைய அனுமதி இல்லாமல் அப்ரூவல் இல்லாமல் எதுவுமே போட இடாது போட இல்லாத நியதி சட்டத்தில் இருக்குது எங்களை கசப்பண்ணு பட்ட பட்டிருக்குது இதுவரைக்கும் எங்களுடைய அதிகார சபையினுடைய சொல்லையோ அல்லது ஆளுநர் அவர்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்கள் சொல்லையோ அல்லது மேலதாரிகளோட சொல்லியோ இந்த இலங்கை போர் போக்குவரத்து சேவை கேட்குறே இல்லை இப்போ வந்து கிளிநொச்சி டிஎஸ் வந்து அவரோட அடாவடித்தனமாக தான் தோன்றித்தனமாக எல்லாருடைய அறிவித்தலை மீறி நேரட்டவணை இல்லாமல் புதிய சேவை கொண்ட யாழ்ப்பாணத்திலேருந்து வவுனியாவுக்கு கிளிநொச்சி டி போலேருந்து வந்து போட்டிருக்கிறார் இதுக்குள்ள வவுனியா சேவை இருக்குது திருவண்ணாமலை சேவை இருக்குது கிளிநொச்சி சேவை இருக்குது முழு சேவைகள் எல்லாம் அஞ்சு நிமிஷம் உள்ள இருக்கிற சேவைக்கு மேலதிகமாக இடையில பூத்தி ஒரு சேவையை போட்டிருக்கிறதால யாழ்ப்பாணத்திலிருந்து போகிற வவுனியா பஸ்களும் கிளங்கி மாவட்டத்திலேருந்து போகிற வவுனியா பஸ்களுக்கும் தாக்கி முட்டுப்பட்டு அடிபாடு வரக்கூடிய சூழ்நிலையை இவர் உருவாக்கியிருக்கிறார் இதனால் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான சேவை எங்களால் வழங்க முடியாமல் இருக்கிறது இது நாங்கள் கௌரவ ஆளுநருடன் கூறியிருந்தோம் அதே நேரம் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்கின்றோம் அதே நேரம் எங்களுடைய வீதிப்பயணிகள் அதிகார சபைக்கு நாங்கள் எழுத்து மூலமாக கொடுத்திருந்தோம் எழுத்து மூலமாக கொடுத்த அதிகார சபையினால் வழங்கப்பட்ட நேராட்டமான மிஞ்சி இவங்க ஊடைகிறார்கு சொல்லி ஒரு அறிவித்தலை கொடுத்துருந்தோம் அதிகார சபையால் கொடுத்துருக்குது போலீஸ் என்ட்ரி போட்டிருக்குது கவர்னரை சொல்லியிருக்கிறார் ஒன்றையும் கேட்காம அடாவடித்தனமாக கிளிநொச்சி சாலைக்குரிய டிப்போ மேனேஜரால் இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியாக்கு ஒரு சேவையை புதுசாக போட்டிருக்கு இதால் எங்களுடைய பா சேவைகள் பாதிக்கப்படுகின்றது என்ட்ரீம் போட்டிருக்கிறோம் இப்போ இது சம்மந்தம் அவர் வந்து ஒரு கட்ட சொல்லையும் கேட்காம ஒரு அடாவடித்தனமாக தான் நடந்து கொண்டிருக்கிறார் இதுக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட கௌரவ ஆளுநர் அவர்களும் எங்களுடைய போக்குவரத்து அதிகார சபையின் தலையிட்டு இந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைக்க மாறும் மற்றது எங்களுடைய இணைந்த நேர அட்டவணை யாழ்ப்பாணத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது அந்த பஸ் ஸ்டாண்டில் இது வரைக்கும் மாடு மாடு தான் படுத்து இருக்குது நாங்கள் எல்லாம் கேட்டு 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 களைச்சி போனோம் இப்படியே இலங்கை போக்குவரத்து தேவை போ போக்குவரத்தை நசுக்கி கொண்டிருந்தால் எங்களால் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான சேவையை வழங்க முடியாது இப்படியான அத்துமீறிய சேவைகளை போட்டுக்கொண்டு வரதால் வீதி விபத்துகள் எல்லாம் ரோட்டிலே வந்து கைகலப்புகள் வரக்கூடிய நிலைமையில உருவாக்குறத இந்த இலங்கை போக்குவரத்து தான் தயவு செய்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த பஸ்ஸை நிறுத்தாத பட்சத்தில் வருகிற செவ்வாய்கிழமை வடமான ஊராக எங்களுடைய தனியார் பஸ்கள் பணி கணிப்பில் நாங்கள் ஈடுபடுவதாக இருக்கின்றோம் இது இப்போவே நாங்கள் முன்கூடிய அறிவித்திருக்கின்றோம் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் எங்களுடைய கௌரவத்துக்குரிய போக்குவரத்து அமைச்சர் மற்றும் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுடன் கவனத்துக்கு கொண்டு வரோம் தயவு எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு இந்த ஒரு சுகமான நிலைமையிலே எங்களுடைய மக்களுக்கான சிறந்த போக்குவரத்தை வழங்குவதற்கு கவனங்கள் உதவுமாறு மிகவும் தாழ்மட்டம் கேட்டுக்கொள்